குழந்தைகளுக்கு காது குத்தும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது ஊர்களில் குழந்தைகளுக்கு காது குத்துவது ஒரு வழக்கம். ஆனால் குழந்தைகளுக்கு காது குத்தும் போது ஒரு சில முக்கிய விஷயங்களை நாம் பேண வேண்டும். குழந்தைகளுக்கு காது குத்தலாம் என்று முடிவெடுக்கும் முன் குழந்தைக்கு போட வேண்டிய அனைத்து தடுப்பூசிகளும் முடிந்து விட்டதா என்று பார்க்க வேண்டும். இப்படி அனைத்து தடுப்பூசிகளும் முடிந்த பின் காது குத்தினால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் தொற்றுகள் மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதை தடுக்கலாம். காது குத்தும் இடம் சுத்தமானதாக இருக்கிறதா என்று நாம் உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக காணப்படும். குழந்தைக்கு காது குத்தும் முன் அவர்களுக்கு சிறிது வலி நிவாரணியை கொடுத்தால் அவர்களுக்கு அதிகப்படியான வலி ஏற்படுவதை தடுக்கலாம். குழந்தைகள் அவர்கள் அணிந்திருக்கும் கம்மல் தோடுகளை இழுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அது அவர்களுக்கு மிகுந்த வலியினை கொடுக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், குழந்தைக்கு காது குத்தி முடிந்த பின்னர் அந்த இடத்தில் சிறிது ஹைட்ரஜன் பெராக்சைடு அல்லது ஆல்கஹாலை பஞ்சில் நனைத்து வைக்கும் போது சிறிது எரிச்சலாக இருந்தாலும் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கும். காது குத்தும் கருவி சுத்தமானதாக இல்லை என்றால் காது குத்தப்பட்ட இடத்தில் கிருமிகள் தாக்க அதிக வாய்ப்புள்ளது. அவர்கள் அணியக்கூடிய காதணிகள் தரமானதாக இல்லை என்றாலும் இது போன்ற கிருமிகள் தாக்க வாய்ப்புள்ளது. உங்கள் செல்ல குழந்தைக்கு காது குத்திய பின்னர் ஒரு நாளைக்கு 2 முறை கம்மலை சுற்றி விட வேண்டும். இதுவும் இந்த செயலை குறைந்தது 6 மாதத்திற்கு செய்ய வேண்டும். முக்கியமாக குழந்தைக்கு காது குத்திய பின்பு அவர்களது காதுகளில் உள்ள கம்மலை ஒரு வருடத்திற்கு கழற்றக்கூடாது. மேலும் தினமும் சிறிது தேங்காய் எண்ணெய் வைத்து வர வேண்டும். காது குத்தும் இடத்தை தரமான ஆன்டிசெப்டிக்கை பயன்படுத்தி கழுவவும். சில நேரங்களில் காது குத்திய இடத்தில் சிறிய தழும்புகள் வர வாய்ப்புகள் உள்ளது. இது சில நாட்களில் தானாகவே நீங்கிவிடும். ஆனால் இது கூட பல பெரும் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையலாம். பெரும்பாலும் காது குத்தும் இடங்களில் கட்டி இருந்தால் இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் காது குத்தும் போது கட்டி இருந்தால் அந்த இடத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் குழந்தைக்கு இரும்பு போன்றவற்றினால் அலர்ஜி ஏற்படுமானால் அந்த அலர்ஜி இது போன்ற காதணிகள் அணிவதால் உங்கள் குழந்தையை பாதிக்கலாம். குழந்தைகளின் காதணிகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். குழந்தை மருத்துவமனைகளில் இதனை செய்வது நல்லது. காது குத்துவது சரியாக செய்யப்படவில்லை என்றால் அது குழந்தைகளுக்கு அதிகமான வலியை ஏற்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.